ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகாகாந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. எல்லா பக்தர்களுக்கும் என்னுடைய மிக மிக பணிவான வணக்கம். இன்னைக்கு பகவத்கீதையில் 5 முக்கியமான தலைப்புகள்: ஆத்மா, கடவுள், இயற்கை, கர்மம், காலம். இப்படி 5 முக்கியமான தலைப்புகள். இந்த 5 முக்கியமான தலைப்புகளை பற்றி உங்கள் 18 நாள் வகுப்பிலேயே நீங்கள் அதை படித்திருப்பீர்கள். அதில் காலம் என்ற தலைப்பை கொஞ்சங்கூட விரிவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். காலம் என்ற தலைப்பு.
பாகவதத்தில் முதல் அத்தியாயத்திலேயே தேனே பிரம்ம ஹிருதயே ஆதிகவயே முஹ்யந்தி யத் சூரயஹ தேஜோ வாரி மிருதாம் யதா வினிமய அத்ர த்ரிசர்கோ அம்ருஷ தாம்னஸ்வேன சதா குஹக நிரஷ்டம் சத்யம் பரம் தீமஹி அப்படின்னு ஒரு ஸ்லோகம். முதல்ல பிரம்மாவின் பிறப்பை பற்றி பேசுகிறது அந்த ஸ்லோகம். பாகவதத்தில் அந்த படைப்பின் ஆரம்பத்தில் பிரம்மா எப்படி படைத்தார் என்பதை. ஒரு நாளைக்கு தாமரப்பூ மேலே அவர் உட்கார்ந்துருக்கார் பிரம்மா. ரொம்ப அற்புதமாக இல்லைன்னு அவருக்கு ஒரு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பிரம்மா ஒரு தாமரை பூ மேலே உட்கார்ந்துருக்கார். சுத்தியுமே இருட்டு, ரொம்ப இருட்டா இருக்கு. வேற ஒரு உயிர்வாளிகள் கிடையாது, யாருமே கிடையாது. இந்த படைப்பை பற்றி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நூல்களும் விளக்கியிருக்கு. அதாவது பைபிள், குரான், புத்த கிரந்தங்கள் எல்லாருமே படைப்பை பற்றி விளக்கியிருக்காங்க. ஆனால் பாகவதத்தில் விளக்குன மாதிரி தத்ரூபமாக வேற எந்த நூல்லையுமே விளக்கல. ஏன்னா நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா பாதியிலிருந்து தான் விளக்கியிருக்காங்க. ஆதம் ஈவ் அப்படின்னு ரெண்டு பேர் இருந்தாங்க, ஆடம் அண்ட் ஈவ் அப்படின்னு பைபிளில் சொல்கிறாங்க. ஆனால் அதே புராணத்தில் அதமன் ஹவ்யவதி என்று இந்த ஆடம் அண்ட் ஈவ கதையை பற்றி புராணங்கள் விளக்கியிருக்கு. அதுக்கு முன்னாடியே ஆடமோட பேர் அதமன், ஈவோட பேர் ஹவ்யவதி. இந்த கதை புராணத்திலேயே இருக்கு. அதே மாதிரி பைபிளில் பார்த்தீங்கன்னா நோவாஸ் ஆர்க்ஷிப் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. 7 நாளில் உலகம் அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நோவா அப்படிங்கிற ஒரு நல்ல மனிதர் படைப்புல இருந்து எல்லா உயிரினங்கள்லேருந்து ரெண்டு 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 ரெண்டை எடுத்து கப்பல் கட்டி, அது ஒரு கதை பைபிளில் இருக்கு. இதே கதையை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாகவதத்தில் சத்தியவிரத மன்னரின் கதை. சப்த முனிவர்கள், சப்த ரிஷிகள் வந்து அந்த சத்தியவிரத மன்னர்கிட்ட இனி கொஞ்ச நாளில் உலகம் அழிஞ்சிரும், பெரிய ஒரு கப்பல் செய்து உலகத்தில் இருக்கும் அனைத்து உயிர்வாளிகளையும் நீ இந்த கப்பலில் ஏற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி அறிவுரை நடத்துகிறாங்க. அவர் கப்பலில் ஏற்றும் போது ஒரு தங்க மீன் வந்து அந்த கப்பலை இழுத்து கொண்டு போகிறது. அதுதான் மத்சிய அவதாரம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கதை பைபிளில் இருக்கிற கதை பாகவதத்தில் இருக்கு. 2000 வருடங்களுக்கு முன்னாடி பைபிளை தொகுத்திருக்கிறார்கள். அதில் இருக்கிற நிறையா கதை நம் புராணங்களில் 5000 வருடங்களுக்கு முன்னரே சொல்லப்பட்டிருக்கு.
இதெல்லாம் நான் சொல்றது ஒருத்தர் பெருசு ஒருத்தர் சின்னது, இவங்க பெரியவங்க அவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிறதுக்காக இல்லை. பாகவதம் எப்படி எல்லாமே உட்கொண்டிருக்கிறது என்று புரிவதற்காக. அப்போ படைப்பின் முதல்ல பிரம்மா இருட்டில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். சுத்தியும் யாருமே கிடையாது, அவர் தனியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். இருட்டில் இருக்க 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 அவருக்கு பயம் அதிகமாகுது. ஏனென்றால் நான் யாருன்னு அவருக்கு தெரியாது. நான் யாரு, என்னை சுற்றி என்ன நடக்குது, நான் ஏன் இருட்டில் இருக்கிறேன் அப்படின்னு அவருக்கு பயம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இருட்டு அப்படின்னு சொன்னாலே அறியாமை, பயம், இது ரெண்டு இருட்டினுடைய லட்சணம். அதனால் ஆன்மீகவாதிகள் முடிந்தவரை இருட்டை விலக்கி வெளிச்சத்தில் இருப்பார்கள். நீங்க பாருங்க, பத்ரிநாத்துக்கு போனா காலையில 4:45 5 மணிக்கே சூரியன் உதித்து விடுது. நாங்கள் பல முறை பத்ரிநாத் கேதார்நாத் போயிருக்கோம், ரொம்ப அதிசயமா இருக்கும். 4:45 5 மணிக்கு சூரியன் உதிச்சிரும். சூரியன் அஸ்தமிக்கும் போது நைட்டு 8:15 மணி ஆகும். நீண்ட பகல். நம்ம ஊர்லலாம் 6 மணிக்கு 6:15க்கு தான் சூரியன் உதிக்கும். சோம்பேறி, சூரியனும் சோம்பேறி நம்ம ஊரில், நம்மளை மாதிரியே. 6:15 மணிக்கு தான் சூரியன் உதிக்கும். 6:30. இப்போ நான் திருவனந்தபுரத்தில் இருக்கிறேன், 6:35 6:40 ஆகிடும். அதே மாதிரி சூரியன் 6:45க்கு அஸ்தமித்து விடும். ஆனால் பத்ரிநாத்துக்கு போனால் காலையில் 4:45 5 மணிக்கு சூரியன் உதித்து ராத்திரி 8:15 வரை சூரியன் உதிச்சிருக்கும். சரி, நீங்கள் ஐரோப்பா நாடுகளுக்கு போய் பாருங்க, குளிர்காலத்தில் காலையில் 11 மணிக்கு தான் சூரியன் உதிக்கும், சாயங்காலம் 3 மணிக்கு அஸ்தமித்து விடும். ஐரோப்பா நாட்டில் குளிர்காலத்தில். இதை வெளியே சொல்லக்கூடாது. ஆனால் பாகவதம் சொல்லுது, சூரிய ஒளி குறைவாக இருக்கக்கூடிய இடங்கள் அரக்கத்தன்மை உள்ள இடங்கள். நல்லா கவனமாக கேளுங்க. ஈரேழு 14 உலகம், மொத்தம் 14 உலகம். நடுவில் பூமி, பூமண்டலம். பூ புவர் ஸ்வர்க மகர் ஜனோ தபோ சத்ய, 7 மேலே, கீழே 7. அதலம் விதலம் சுதலம் தலாத்தலம் மகாதலம் ரசாதலம் பாதாளம், 7 கீழே, 7 மேலே 7 கீழே. சூரியன் எங்க இருக்கிறாரு? மேல மூன்றாவது மண்டலத்துல சூரிய கிரகத்துல ஸ்வர்க்கத்துல இருக்கிறார் சூரியன். அவர் பூலோகம், புவர்லோகம், ஸ்வர்கலோகம், ஸ்வர்கலோகம் மூணாவதுல இருக்கிறார். அப்ப கீழே போக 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 சூரிய ஒளி குறைந்து கொண்டே இருக்கும்.
அதனால் பாதாளத்துக்கு போனால் இருட்டாக தான் இருக்கும். அதளம், வித்தளம், சுத்தளம், தலாத்தளம், மகாதளம், ரசாத்தளம், பாதாளம். கீழே போனால் இருட்டாக இருக்கும். அந்த இருட்டான உலகத்தை தான் பாகவதம் நீதர்லேண்ட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுது. நீதர்லேண்ட் அப்படின்னா அடியில் இருக்கிற இடம். ஐரோப்பா நாட்டில் ஹாலண்டுக்கு நெதர்லாண்ட் அப்படின்னு பேர். ஐரோப்பா நாட்டுகளில் மேலே போனீங்கன்னா இருட்டு, இரவு அதிகமும் பகல் குறைவும். நம்ம ஊரில் சென்னையிலலாம் பாதி பாதி, பகல் பாதி இரவு பாதி. ஆனால் பத்ரிநாத்தை போன்ற தூய்மையான இடத்துக்கு போனால் இரவு குறைவும் பகல் அதிகம். பகல் அதிகமாகும் பொழுது ஒரு மனிதனின் ஆன்மீக சிந்தனை, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை, சாத்விகமான எண்ணம், இதெல்லாம் அதிகமாகும். இரவு அதிகமாகும் போது ஏமாற்றும் தன்மை, தவறுகள் செய்யக்கூடிய சிந்தனை, அப்புறம் அறியாமை, இதெல்லாம் அதிகமாகும். இப்போ நம்மளையே எடுத்துக்காட்ட எடுத்துக்குவோம். நமக்கு தப்பான எண்ணங்கள் மத்தியானம் 2 மணிக்கு வருமா, நைட்டு 11 மணிக்கு வருமா? தவறான எண்ணங்கள் எந்த நேரத்துக்கு வரும் இல்லையா? கரெக்டு, இரவுல தான் வரும். மத்தியானம் 2 மணி 1 மணிக்கெல்லாம் வராது. இருட்டு, தனிமை, தனிமை இருட்டு அப்படின்னு சொன்னாலே தேவையில்லாத எண்ணங்கள் வரும். அதனால என்னன்னே தெரியல, இந்த காலத்துல புது மனிதர்களுக்கெல்லாம், கலிகால மனிதர்களுக்கு இரவு தான் ரொம்ப பிடிக்கும். பாருங்க, நைட் லைஃப் அப்படின்னு போய் நைட்டில் போய் பார்ட்டி போட்டு தண்ணியை போட்டுக்கிட்டு ஆட வேண்டியது. இரவு தூங்காமல் 2 மணி 3 மணி வரை இந்த குழந்தைகளுக்கு அது ரொம்ப பழக்கமாகி போய்விட்டது. இந்த கால குழந்தைகளுக்கு நல்லா படிடா அப்படின்னா நைட் உட்காந்து தான் படிப்பான். காலையில் எழுந்திரிச்சு அவனால் படிக்க முடியாது. ஏன்னா கலிகாலத்தில் நமக்கு எல்லாருக்குள்ளேயும் ஒரு அரக்கன் ஒளிந்து கொண்டு இருக்கிறான். இரவு வாழ்க்கை தான். உலகத்தில் பெரிய பெரிய நகரத்துக்கெல்லாம் போயாச்சுன்னா இரவு வாழ்க்கை அவ்வளவு பிரசித்தம். நைட்டில் பூரா லைட்டை போட்டுக்கிட்டு பகல் மாதிரி. இருட்டு என்று சொன்னால் அறியாமை, தவறு. அதனால் ஒரு ஆன்மீகவாதி முடிஞ்ச வரைக்கும் இருட்டில் பேசாம படுத்து தூங்கிட்டு பகலை முழுமையாக உபயோகிக்க வேண்டும். நம்மளுக்கு என்ன பண்ணுறது, ராத்திரி 2 மணி வரை தூங்காமல் இருந்துக்கிட்டு காலையில் 10 மணி வரை தூக்கம், மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் தூக்கம், பகலை பூரா தூங்கிறது.
அவனுக்குள்ள எப்படி அமைதி இருக்கும்? அரக்கன்தான் வளர்ந்து வருவான். அதனால இரவை தூக்கத்தில் தள்ளிவிட்டு பகலை முடிந்தவரை நல்ல விஷயங்களுக்காக உபயோகம் செய்ய வேண்டும். இப்போ பிரம்மா உட்கார்ந்திருக்கிறார் தாமரை மேல, சுத்தியும் இருட்டு. அவருக்கு பயம் வர ஆரம்பித்து விட்டது. இருட்டுனாலே தனிமை, பயம். ஒரு சின்ன கேள்வி, ஒரு பெண் கணவனை இழந்து விட்டால், குழந்தைகளை இழந்து விட்டால், அனாதையாக தனியாக இருக்க அந்த பெண் தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த பெண்ணுக்கு மத்தியானம் நான் தனிமையில் ஆயிட்டனேன்னு பயம் வருமா? இரவுல நான் தனிமையில் ஆயிட்டனேன்னு பயம் வருமா? எப்ப பயம் வரும்? மத்தியானம் வருமா? இரவுல வருமா? இரவுல தான் வரும். இருட்டு, அறியாமை, பயம், இது மூணுமே ஃப்ரெண்ட்ஸு. இவங்களை பிரிக்கவே முடியாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இருட்டு, அறியாமை, பயம். எனக்கு சில கல்லூரி பிள்ளைகளெல்லாம் தெரியும், நைட்டு லைட் ஆஃப் பண்ணால் பயம்னு சொல்லி லைட்டை போட்டுக்கிட்டு தூங்கக்கூடிய குழந்தைகள்லாம் உண்டு. அந்த குழந்தை தூங்கும்போது லைட் ஆஃப் பண்ணான்னா அழுக ஆரம்பிச்சிடும், ஒரு நாள் லைட்டு போடணும். அது இயற்கையே அப்படித்தான். இருட்டு, அறியாமை, பயம். அப்போ பிரம்மா தனியாக உட்கார உட்கார அவர் மனதில் தேவையற்ற பயங்கள் உருவாக ஆரம்பித்து விட்டது. தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத பயம். என்னை நான் யாரு அப்படிங்கிற கேள்வி. சரி, நான் எதுக்கு மேலே உட்கார்ந்துருக்கிறேன் அதுவும் தெரியாது. ஒரு தாமரை மலர் மீது உட்கார்ந்திருக்கிறேன் என்பது கூட அவருக்கு தெரியாது. அது தாமரைன்னு கூட தெரியாது. நான் யார் என்று தெரியாது. நான் இருப்பது ஒரு தாமரை மலர் என்று தெரியாது. ஒரு ஒரு எதழா தூக்கி பார்க்கிறார், அதுக்கு அடியில் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடுறார். அந்த எதழ்களுக்கு இடையில ஒண்ணுமே புரியலை. அந்த தாமரை தண்டுக்குள் இறங்கி வெகுகாலம் பயணம் செய்கிறார். அந்த தண்டுக்குள்ள இறங்கி கீழே மேலே கீழே மேலே பயணம் செய்கிறாரு. முடிவே இல்லாமல் அந்த தாமரை தண்டு போய்கொண்டே இருக்கிறது. நாளுக்கு நாள் அவருடைய பயம் அதிகமாய்க்கொண்டே இருந்தது. நான் யாருன்னு தெரியாது, நான் எங்க இருக்கிறேன்னு தெரியாது, இந்த குழல் இந்த டியூபுக்குள்ள போனா வருஷக்கணக்கா போயிட்டே இருக்கு, அதுவும் தெரியாது. அப்படியே பயந்து வந்து தன் கண்களை அடைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி புலன்களையெல்லாம் அடைத்து உள்ளுக்குள்ள கவனமாக அவர் என்ன செய்கிறார்? கவனத்தை, அந்த ஸ்ரத்தா, அந்த கவனத்தை உள்ளுக்குள்ள கொண்டு வர்றார் அவருக்குள்ளேயே.
நன்றாக பக்தர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய ஆனந்தம், என்னுடைய அமைதி, என்னுடைய இன்பம், இது எல்லாமே வெளியே கிடைக்காது, உள்ளதான் கிடைக்கும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம், அது கிடைச்சா ஆனந்தம், இது கிடைச்சா ஆனந்தம், அது கிடைச்சா ஆனந்தம். வெளியே கிடைக்காது, உள்ளதான் கிடைக்கும். அது அந்த ஆனந்தம் இன்பம் தரக்கூடிய விஷயங்கள் நம்மளை சுற்றி ஏராளமாக இருக்கு. புதுசாக புதுசாக தேட வேண்டிய தேவையே இல்லை. பிரம்மா என்ன செய்கிறார்? தன் புலன்களை அடக்குகிறார். இதுவரை வெளியே தேடிக்கிட்டு இருந்தார். என்ன இருட்டா இருக்கு, யாரையுமே காணமே, தனியா இருக்கிறனே தனியா இருக்கிறனே தேடிக்கிட்டு இருந்தார். யாருமே இல்லை, தனக்குள்ளேயே தேட ஆரம்பித்தார். ரொம்ப முக்கியமான பாடம். என் வாழ்க்கையின் இன்பம் நான் எனக்குள்ளேயே தேட வேண்டும். ஏன் எனக்கு இன்பம் கிடைக்க மாட்டேங்குது? நான் உள்ளுக்குள்ள ஏதோ தவறு செய்து கொண்டிருக்கிறேன். என் தவறை கண்டுபிடித்தாலே போதும், உலகத்தார் தவறை கண்டுபிடிக்க வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு ஒரு மனிதனும் அவன் அவன் தவறை கண்டுபிடித்து விட்டால் இந்த உலகமே ஒரு பூங்காவனமாக மாறிவிடும். அதை கண்டுபிடிக்கல போச்சு, அப்புறம் தூங்காவனமாக மாறிடுறது, நிம்மதியே போய்விடும். அப்ப பிரம்மா உள்ளுக்குள்ள தேடுறார். உள்ளுக்குள்ள தேடும்போது அறிவியல் விஞ்ஞானிகளுக்கு கூட தெரியாத உண்மை இது. இதயத்தின் சத்தத்தை கேட்கிறார். அதான் அந்த ஸ்லோகம். தேனே பிரம்ம ஹிருதாயே, ஹிருதயத்துல இதயத்துல, தேனே பிரம்ம ஹிருதயே ஆதிகவையே முஹ்யந்தி யத் சூரயா. தன் இதயத்துக்குள்ளேயே தேடுகிறார் பிரம்மா. ஆதி கவி, கவிஞர் அப்படின்னா நமக்கு நிறைய கவிஞர்களை தெரியும். ஆதி கவி, கவிஞர்களுக்கெல்லாம் முதல் முதலான கவிஞர் யாரு? பகவான் தான். அவர் சொல்லியிருக்காரே இந்த பகவத்கீதை 700 பாட்டு. இந்த மாதிரி பாட்டு உலகத்தில் வேற எங்கேயுமே கிடையாது. அவ்வளோ அழகான பாட்டு. அதனால் கிருஷ்ணருக்கு ஆதி கவி என்ற பெயரும் உண்டு, முதல் கவிஞர். தேனே பிரம்மஹிருதயே ஆதி கவையே முஹ்யந்தி யத் சூரயா. கண்ணை மூடிட்டார் பிரம்மா, காதை மூடிக்கிட்டாரு, புலன்களை அடைத்து விட்டார். உள்ளுக்குள்ள தேடுறார். தேடும்போது இதயத்துல ஒரு சத்தம் கேட்கிறது. அதெல்லாம் நமக்கு எப்படி கேட்கும்? சினிமா பார்த்து பார்த்து நம்ம எல்லாம் பழகி வச்சுருக்கோம். லப் டப் லப் டப் அப்படி லப் டப்புன்னெல்லாம் கேட்காது. பூரா சினிமாவை பார்த்து பார்த்து தப்பு தப்பாக படித்து வச்சுருக்கோம். எல்லாரும் சொல்லுவாங்க லப்பு டப்பு லப் லப்பு டப்புன்னெல்லாம் கேட்காது. இதய துடிப்பு பாகவதம் சொல்லுது தப்பா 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 தப்பான்னு தான் கேட்கும். பிரம்மா வந்து கண்களை அடைத்து புலன்களை அடைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி அப்படியே அந்த கவனத்தை வந்து இதயத்தின் துடிப்புல கொண்டு போறாரு.
தப்பா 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 தப்பான்னு அவருக்கு புரிஞ்சுதான். இதை வந்து நான் போன ஒரு வகுப்பில் சொன்னேன். உடனே ஒரு பக்தர் கேள்வி கேட்டார், இல்லை பிரபு, ஏன் இதயத்தில் தப்பா தப்பான்னு கேட்க மாட்டேங்குது, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? பாகவதம் சொல்லுது இதயத்தில் தப்பா தப்பான்னு தான் கேட்குமா. சரி, கேட்கலன்னா என்ன பண்ணுறது? பிரம்மா ஆழத்தில் கவனிக்க போய் அந்த தப்பா தப்பா என்ற வார்த்தையை கேட்க தபஸ்யா, தவம் பண்ண வேண்டும் என்று உணர்ந்து கொள்கிறார். அந்த வார்த்தையிலிருந்து அவர் புரிந்து, சமஸ்கிருதத்தில் தபஸ்யா தவம், தவம் பண்ண வேண்டும் என்று உணர்ந்து கொள்கிறார். சரி என்று சொல்லி தன் கண்களை இது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாமே வெளியே தேடிக்கொண்டிருக்கிறோம். இப்போ பாருங்க, நீங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கீங்க, எனக்கு இங்கே கேமராவில் பார்க்கலாம், நீங்கள் எல்லாம் லைட்டை போட்டுக்கிட்டு இருட்டில் உட்காந்துருக்கிறீங்க, எல்லாரும் லைட்டை போட்டுக்கிட்டு உட்காந்து கேட்டுக்கொண்டு இருக்கிறீர்கள். திடீர்னு கரண்ட்டு போய் விட்டது, இருட்டாயிருச்சு, உங்களுக்கு வந்து யாரையுமே பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் இருட்டில் கவனமாக கூர்மையாக பார்க்குறீங்க, மெதுவாக இருட்டுக்குள்ளே தெரிய ஆரம்பிக்குது. உண்மைதானே? கொஞ்ச நேரம் தாண்டியாச்சுன்னா அப்படியே இருட்டுக்குள்ளே நம்மளால் பார்க்க முடியும். உங்களுக்கு பார்க்க முடியுதா? இருட்டுக்குள்ளே நம்ம பார்க்கலாம். அப்போது ஒளி இல்லாமல் கண்களால் பார்க்க முடியாது. அப்புறம் லைட்டு போனால் எப்படி பார்க்க முடியுது? முதல்ல கண்கள் வெளியில் இருக்கிற இந்த டியூப் லைட்டின் ஒளியின் உதவியை எடுக்கிறது. கரண்ட் போயிருச்சு. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள இருக்கும் ஆத்மாவின் ஒளியை எடுக்குது. ஆத்மாவின் ஒளியின் உதவியினால இருட்டுக்குள்ள மெதுவாக பார்க்க முடியுது. பிரம்மா என்ன செய்தார்? வெளியில் இருக்கும் கண்கள் புலன்கள் அனைத்தையும் அடைத்து மனதை ஒருநிலைப்படுத்தி வெளியே கவனிக்காம உள்ள கவனிக்க தப்பா தப்பா என்ற வார்த்தை தவம் செய்ய வேண்டும் என்று புரிந்து கொள்கிறார். மெதுவா தவம் செய்ய தவம் செய்ய உலகத்தின் அனைத்து ஞானமும் அவருக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, நம்ம எல்லாருமே ஆத்மா. அது முதலே நம்ம படிச்சிட்டோம். நம்ம ஆத்மா, நாம் இறைவனின் அம்சம். உண்மையா பொய்யா? நம்ம எல்லாமே கடவுளின் குட்டி குட்டி அம்சம். அப்படிங்கும்போது கடவுளின் அறிவு கொஞ்சமாவது நமக்குள்ள இருக்கணும் இல்லையா? கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் என்ன ஆகிப்போச்சு, இந்த உலகத்தில் வந்து சுற்றி சுற்றி பிறந்து இறந்து பிறந்து இறந்து ஜென்ம ஜென்மங்களாக பிறந்து அது மறைஞ்சு போயிடுச்சு. அந்த ஒளி மறைந்து விட்டது. எப்படி என்றால், ஒரு டியூப்லைட் மேலே பச்சை கலர் காகிதத்தை ஒட்டினால் பச்சை கலர் ஒளி வரும். நீல நிற காகிதத்தை ஒட்டினால் நீல நிற ஒளி வரும். கருப்பு நிற காகிதத்தை ஒட்டினால் என்ன ஒளி வரும்?
கருப்பு ஒளியா? அப்படி ஒளியே கிடையாது, ஒளியே வராது. இப்போ நம்ம மனது அதுதான். சிலவங்க வந்து கொஞ்சம் அழுக்கு பச்சை பேப்பர் ஒட்டி வச்சுருக்காங்க. சிலவங்க வந்து கொஞ்சம் கூட அதிகமாக அழுக்கு சிகப்பு பேப்பர் ஒட்டி வச்சுருக்காங்க. சிலவங்க இதயம் பூரா அழுக்கு கருப்பு பேப்பராக ஒட்டி வச்சுருக்காங்க. இப்போ மெதுவாக தவம் செய்ய, நான் சொல்கிறது புரியுதா எல்லாருக்கும்? தவம் செய்ய தவம் செய்ய அந்த இதயத்தின் அழுக்கு சுத்தமாகிக்கொண்டே இருக்கும் மெதுவா. இதைத்தான் பிரம்மா செய்தார். அப்படியே மனதுக்குள்ள அந்த தப்பா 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 என்கிற வார்த்தையை கவனமாக கேட்க கேட்க அவருக்கு புரிய ஆரம்பித்தது. நான் பிரம்மா, பகவானின் முதல் பிள்ளை. பிரம்மாவிற்கு அப்படி ஒரு பெயர். ஆத்மஜா, ஜா என்றால் குழந்தை, பிறப்பு. பத்மஜா தாமரையில் இருந்து பிறந்தவள். வனஜா காட்டுல பிறந்தவள். சரோஜா ஒரு பொய்கை, ஒரு குளத்துல பிறந்தவள். அது ராஜா அரசு ஆட்சி செய்வதற்காக பிறந்தவன். வனஜா, பத்மஜா, சரோஜா, கிரிஜா மலையின் மகளாக பிறந்தவள். ஜா என்றால் பிறப்பு, அஜா என்றால் பிறப்பில்லை. பகவானுக்கு அஜன் என்ற பெயரும் உண்டு, பிறப்பில்லை. ஆனா பிரம்மாவுக்கு என்ன பெயர்? ஆத்மஜா, பகவானின் முதல் பிள்ளை. இந்த பௌதீக உலகத்துல பகவானின் முதல் குழந்தை பிரம்மா. அவருக்கு மெதுவா புரிய ஆரம்பித்து விட்டது, நான் பகவானின் குழந்தை, தாமரை என்ற மலர் மீது உட்கார்ந்திருக்கிறேன். தாமரை என்றால் தூய்மையின் அடையாளம். தாமரை பூ மேல உட்கார்ந்திருக்கிறேன் அப்படின்னு அவருக்கு புரிய வந்து விட்டது. அப்புறம் மெதுவா அழகா அந்த பாகவதத்துல சொல்லுது, அவர் தாமரை பூ